ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சிவராத்திரி அஞ்சு கால பூஜை பார்க்க முடிஞ்சவா நல்லபடியாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சிவபுராணம் தான் பார்த்துன்னு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து நாயன்மார்கள் சரித்திரத்தில் மூர்த்தி நாயனார் அப்படிங்கிறவரை பற்றி பார்ப்போம். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி சொல்கிற போச்சு, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு சொல்கிறார். என்னன்னா, மதுரை மாநகரத்தில் பிறந்தவர் இந்த மூர்த்தி நாயனார். வணிகர் குலத்தை சேர்ந்தவர். சொக்கநாதருக்கு சந்தனம் அரைச்சு கொடுத்தல் தான் அவருடைய தலையாய பணியாக இருந்தது. அதாவது சந்தன காப்பெல்லாம் பண்ணுவா இல்லையா, கோவிலுக்கு தேவையான கைங்கரியம் பண்ணணும், சொக்கநாதருக்கு நான் கைங்கரியம் பண்ணணும். அது வந்து சந்தனம் அரைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். நம்ம பார்த்தோம், நம்ம இப்போ கூட திருவாசகம் சொல்கிற போச்சு, திரு சிவபுராணம் பார்க்குற போச்சு, ஆனாய நாயனாரை பற்றி பார்த்தோம். நம்ம குழல் ஊதியே சிவபெருமான் ஆட்கொண்டுட்டார். ஆனால் almost ninety percent of the நாயன்மார்களுக்கு அவளுக்கு ஒரு சேட்னஸையோ இல்லை ஒரு பாவர்ட்டியையோ கொடுத்து ஆட்கொள்கிறார். அவளுடைய பக்தியினுடைய சிறப்பை மக்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி லீலைகள் புரிகிறார் சிவபெருமான். ஆனாய நாயனார் தான் எக்ஸம்ஷன் நினைக்கிறேன். எந்த விதமான துன்பத்தையும் அவரை ரொம்ப ஃபேஸ் பண்ணாமல் ஆட்கொண்டுட்டார். ஒரு புண்ணியம் போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணினாரோ என்னென்னா, ஆனால் எப்போவுமே சரி ஒரு கேக் வாக் மாதிரி லைஃப் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்குனுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அனுபவம் வந்து சுவைக்க முடியாது. அந்த கஷ்டங்கள் வரும்போச்சே தான் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், நல்ல நண்பர்கள் யார், நம்மளுக்கு நிஜமாலுமே நம்மளுக்கு நல்லது பண்ணக்கூடியவா யார், யார்கிட்டேருந்து நம்ம விலகி இருக்கணும், ஏன் இந்த துன்பம் கர்ம பலனை நம்ம அனுபவிக்கிறோங்கிறது வேற, நான் ஏன் இந்த துன்பத்தை ஃபேஸ் பண்ண வேண்டி வருது, நான் எப்படி இந்த துன்பத்தை கிராஸ் பண்ண போகிறேன், அப்போது இந்த கடவுளுடைய நம்பிக்கை இன்னும் நம்மளுக்கு துளிர் விடுறோம், அந்த பக்தியினுடைய வெளிப்பாடு ஜாஸ்தியாக ஆகும். அதான் கபீர்தாஸ் தன்னுடைய தோகால சொல்லுவார், துக்குமே சுமிரன் சபுக்கரை. நான் நிறைய கோட் பண்ணுவேன் இந்த தோகாவை, எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாருமே துக்கமாக இருக்கிற போச்சே காடை ப்ரே பண்ணுவாங்க, ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கபீர்தாஸ் சொல்கிறார், சுகமாக இருக்கிற போச்சேவே நம்ம அவரை நினச்சிட்டோம் அப்படின்னா துக்கமே வராமல் அவர் பண்ணிடுவார். நம்ம நிறைய பேர் பண்ண மாட்டோம் அந்த மாதிரி. ஹாப்பியாக இருக்கிற போச்சே நான் தான், என்னால் தான் அப்படின்ற அந்த ஒரு ஈகோ வந்துடும். துன்பத்தில் தான் கடவுளை நினைக்க தோணும். அதுவும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் துன்பமான ஐயோ கடவுளேன்னு அவரை திட்டக்கூட தோணும். ஆனால் எல்லாம் நம்ம பண்ணின பாவ புண்ணியங்களுடைய தராசில் பேஸ் பண்ணி தான் வருது. சரி, இப்போது coming to the story of Murthy Nayanar. இவர் வந்து கைங்கரியம் என்ன பண்ணக்கூடியவர், சந்தனம் அரைச்சு கொடுக்கக்கூடியவர். சந்தனம் அரைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நாயன்மார்க்கு என்ன துன்பம் வந்திருக்க போகிறது அப்படின்னா, வந்ததே ஒரு ரூபத்தில் பகவான் லீலை பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா எந்த ரூபத்தில் வேணால் வரும் இல்லையா? பாண்டிய மன்னன் நல்லபடியாக ரூல் பண்ணிட்டு இருந்தார். சைவம் தழ தழைத்து ஓங்கிட்டு இருந்தது. இல்லை அந்த மாதிரி விபூதிலாம் போட்டு ருத்ராட்சம்லாம் போட்டுண்டு கைங்கரியங்கள் அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு ப்ராஸ்பரிட்டியாக இருந்த காலமாக இருந்தது. இந்த ஒரு ப்ராஸ்பரிட்டியை பார்த்தாலே மற்ற ராஜாக்களுக்கெல்லாம் ஒரே கொஞ்சம் ஜலஸ் ஆகிடும் இல்லையா? அது மாதிரி வடுக கருநாடு அப்படிங்கிற ஒரு இடத்த ரூல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ராஜா என்ன பண்ணுறான், ஆஹா இந்த மதுரையம்பதி இவ்வளோ பணக்கார நாடாக இருக்கே, இவ்வளோ ஒரு ட்ரெஷர் நிறைஞ்சதாக இருக்கே அப்படின்னு அந்த ராஜா மேலே பெரிய சேனைகளோட கடல் போல சேனைகளோட பாண்டியன் மன்னன் மேலே அட்டாக் பண்ணிடுறான். யாரு? இந்த வடுக கருநாடு அப்படிங்கிற ராஜா, அந்த நாட்டு ராஜா. என்ன ஆறுது அப்படின்னா, பாண்டிய நாட்டினுடைய சேனை அவளுடைய சேனையை அட்டாக் பண்ண முடியாம தோத்து போயிடுறது. அந்த பாண்டிய நாட்டு ராஜாவை தோத்து போய் அவன் ரூலிங்கை இவர் கையில் வந்துடுது, வடுகர் கருநாடு அவன் அந்த ராஜா கையில் வந்துடுது. அவன் ஆட்டிடியூடே சரியில்லாதவன், சமண மதத்தை சேர்ந்தவன். அப்பெல்லாம் இந்த சமண மதம் ஜெயின மதம்லாம் ரொம்ப இந்த அந்த மதங்கள்லாம் ரொம்ப பிரபலமாக வந்துட்டு இருந்தது. அந்த மதத்தை சேர்ந்தவன். ஸோ நல்ல எண்ணம் கிடையாது, சமண மதத்தை சேர்ந்தவன். போறாதா துன்பம் வரத்துக்கு என்ன பண்ணுறான், சைவர்கள் எல்லாம் அட்டாக் பண்ணுறான். விபூதி இட்டுக்க கூடாது, ருத்ராட்சம் போட்டுக்க கூடாது, சமண மதத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இந்த அடியவர்கள்லாம் என்ன பண்ணுறா, இந்த மூர்த்தி நாயனார் அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாமல் அவர் வாட்டுக்கு டெய்லி தன்னுடைய ரொட்டீன் ஒர்க்காக கோவிலுக்கு போகிறது, சந்தனம் அரைச்சி கொடுக்கறதுன்னு பண்ணிட்டு இருக்கார். அவரை வச்சுட்டு நிறையா பேர் கோவிலுக்கு வருதுன்னு பண்ணிட்டு இருந்தான். ஸோ இப்போ என்ன ஆகுது, இந்த வடுகராஜாவுக்கு வந்து மனசில் நம்ம எல்லாரையும் துன்புறுத்துகிறோம், கொஞ்சம் எல்லாரும் நம்ம பக்கம் வரா மாதிரி இருக்கா. ஆனால் இந்த இவன் இந்த மூர்த்தி நாயனார் பின்னாடி ஒரு படையாக எல்லாரும் போகிறாளே, அவனை வச்சுட்டு எல்லாரும் போகிறாளே, என்ன பண்ணலாம்? அவன் ஒரு மூலா ஒரு பெரிய ஹெட்டு மாதிரி சைவ மதத்துக்கு ஒரு மூலாதாரமாக இருக்கானே அவன், அவனை நம்ம ஏதாவது பண்ணாதான் அத்தனை பேரும் நம்ம பக்கம் வருவா அப்படின்னு. ஏன்னா அவர் போகிறார் கோவிலுக்கு, மூர்த்தி நாயனார் போகிறார்ப்பா, நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக நம்மளுக்கு போய் கோவிலில் போய் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு வரலாம், தரிசனம் பண்ணிட்டு வரலாம் சொக்கநாதரை அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் நிறையா பேர் வரா. சரி ஓகே, இதை எப்படி தடுக்கிறது, கெட்ட எண்ணம் தானே இவனுக்கு அப்படின்னு இவனுக்கு தோன்றது இந்த வடுகராஜாக்கு. என்ன பண்ணுறான், எந்த மாதிரி துன்பத்தை அவன் கொடுக்குறான், என்ன நடக்கிறதுங்கிறத நாளை தொடர நம்ம பார்க்கலாம்.